இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து இந்த இடம் களுத்துறை மாவட்டத்தில் களுத்துறை போதி போதியோட சேர்த்தாப்புல இருக்கிற ரெண்டு பாலம். இந்த ரெண்டு பாலங்களையும் இணைக்கிற ஒரு குட்டி தீவு மாதிரியான ஒரு பகுதி. அதே நேரத்தில் இந்த இந்த போதிக்கு மிகப்பெரிய கதைகள் உண்டு. இந்த போதியோட சேர்த்தாப்புல இருக்கிற இந்த இது வந்து களுகங்கை. களுகங்கை வந்து கடல்ல கட கலக்கிற இடம் இது. இந்த களுகங்கை அதிகமாக இந்த நாட்டில் அதிகமாக வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கங்கை இந்த களுகங்கை. இது நிரம்பும் போதெல்லாம் அயலில் உள்ள பல கிராமங்கள் மூழ்கடிக்கப்படும் அல்லது போனால் நிறைந்து மக்கள் மிகுந்த தொந்தரவுக்குள்ளாவார்கள். விடயம் அதல்ல. தற்போது இந்த கலுகங்கைக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? இது என்னுடைய தாயாரின் தாயார் பிறந்து வாழ்ந்த இடம், தாயாரின் ஊர் என்று சொல்லலாம். இங்கு சிறு வயதில் பல தடவைகள் இந்த களுத்துறையில் வந்து தங்கி இருந்து இந்த களுத்துறையை அனுபவித்தவர்களில் ஒருவன் நான் என்ற வகையில் ஒரு குறிப்பிட்ட என்னுடைய இள வயதில் இங்கே மிதந்த அந்த உயிர்கள் அல்லது போனால் பல இளைஞர்களின் சடலங்கள் பற்றிய நினைவை இங்கு கொண்டு வருவதற்கே இங்கு நான் முனைகின்றேன். தற்போது ஜேவிபிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமாக இருப்பது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கும் இடையில் நிகழ்ந்த அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்துக்கும் ஜேவிபியின் மீது பொறுப்பை கூறுகின்ற ஒரு சூழல் சூழலை நாங்கள் அவதானிக்கின்றோம். இது எதிர்க்கட்சிகள் அனைத்துமே ஜேவிபியின் மீது அவதூறு பரப்புவதற்காக சொல்லப்படுகின்ற மிக பெரும் பிரச்சாரம் என்பதை அறிந்தவர்கள், இந்த வரலாறை அறிந்தவர்கள், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் அல்லது அறிந்தவர்கள் அனைவருமே அறிவர். இந்த இந்த காலப்பகுதியில் நாங்கள் நாம் ஒன்றை கேட்க வேண்டும். தற்போது பிரதான போட்டியாளர்களாக போட்டியாளர்களில் இருவரான ரணில் விக்ரமசிங்க மற்றது சஜித் பிரேமதாச, இந்த இருவரிடமும் நாங்கள் கேட்பது என்னவென்றால், இந்த படுகொலைகளுக்கு பின்னால் இருந்த இருந்தவர்கள் யார்? குறிப்பாக ரணிலிடம் கேட்க வேண்டும், அதனை உங்கள் மாமனார் ஜியாரிடம் போய் கேளுங்கள் என்று கேட்க வேண்டும், அல்லது சஜித்திடம் கேட்க வேண்டும், அவரது தகப்பனாரிடம் போய் கேட்க வேண்டும். உண்மையில் இந்த இருவரும் இந்த படுகொலைகளுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர்கள். ஏராளமான அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களை படுகொலை செய்த அந்த சம்பவத்தை யாராலும் மறக்க முடியாது. உண்மையில் அவர்கள் கொல்லப்பட்ட போது அதற்கு எதிரான கிளர்ச்சிகள் அல்லது போனால் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜேவிபி தடை செய்யப்பட்டதன் பிறகு அவர்கள் ஜேஆர் அரசாங்கத்தால் மிக கடுமையாக ஒடுக்கப்பட்டு அவர்கள் தலைமறைவுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதன் விளைவாக தலைமறைவாகவே அவர்கள் பணியாற்றிய அரசியல் பணியாற்றிய காலப்பகுதியில் அவர்களுக்கு எதிராக நடந்த வேட்டைக்கு அவர்கள் கொடுத்த பதிலடி காரணமாக ஒரு சில சம்பவங்கள் நிகழ்ந்த சில சம்பவங்கள் நிகழ்ந்தன. அது உண்மை. அவர்களால் அரசுக்கு அச்சுறுத்துவதற்காக, அரசுக்கு தமது தமது பலத்தை நிரூபிப்பதற்காக பஸ் எரிப்பு, மேலும் சில சம்பவங்கள், அரசை சேர்ந்த சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விடயங்கள் உள்ளிட்ட பல சம்பவங்கள் கூட நடந்தன. ஆனால் அது அல்ல, அது அது உண்மையில் அது ஒஃபென்சிவா அல்லது டிஃபென்சிவா, அது பாதுகாப்பிற்காக நடந்ததா அல்லது அவர்களுக்கு அவர்களே அப்படியான ஒரு சமரை செய்தார்களா என்பதே இங்கே கேள்வி. அப்போது இருந்த அந்த அவர்களுக்கு இருந்த ஒரே தெரிவு இந்த அரச ஒடுக்குமுறையை எதிர்கொள்வது மட்டுமே. அப்படிப்பட்ட எதிர்கொள்ளல் மத்தியில் நிகழ்ந்த ஒன்றையும் அரச பயங்கரவாதத்தையும் நாம் ஒன்றாக பார்க்க முடியாது. மிகப்பெரிய அரச பயங்கரவாதத்தை எதிர்கொண்டவர்கள் என்கின்ற வகையில் அந்த சம்பவங்கள் அனைத்தையுமே மறந்து இன்று ஜேவிபியினருக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் அவதூறுகளை நாம் ஆதாரபூர்வமாக அல்லது போனால் இது சம்பந்தமாக அறிந்தவர்கள் அனைவருமே இதனை உறுதியாக எதிர்க்க வேண்டும், தகர்க்க வேண்டும். இந்த இந்த களுகங்கையில் நான் கண்ட, நாங்கள் குளிக்கின்ற போது, நாங்கள் இதனை இந்த கரைகளில் விளையாடி கொண்டிருந்த போது மிதந்த முண்டங்களாக, தலையில்லாத முண்டங்களை நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். இந்த களுகங்கையில் மிதந்த அந்த அந்த உடல் பிரேதங்களை. அப்படி ஏராளமான இளைஞர்களின் சடலங்களுக்கு சாட்சியாக இருப்பது இந்த களுகங்கை. எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த மிக கொடூரகரமான காலம். ஆகவே இது அரச பயங்கரவாதத்தால் ஏற்பட்ட ஒன்றா அல்லது இது ஜேவிபி இளைஞர்களால் இளைஞர்களால் ஏற்பட்ட ஒன்றா என்பதை உங்களிடமே விட்டு விடுகின்றேன். இது ஒன்று. அடுத்தது, இந்த ரெண்டுக்கும் மிக முக்கியமான காரணமாக இருந்த சஜித் மற்றும் ரணில் ஆகிய இருவரது இருவரது உறவினர்கள், அதாவது ரணிலின் மாமனார் ஜெயா, மற்றது சஜித்தின் தகப்பனார் பிரேமதாசன், இந்த இருவரது இருவருக்கும் இருக்கின்ற அந்த பங்கை நாம் திருப்பியும் மீள பார்ப்பது, மீள மீட்டி பார்ப்பது முக்கியம். இந்த இடத்தில் இன்று இன்றைய தினம் வந்திருக்கின்ற நண்பர்கள் சந்திப்போம். நன்றி.